Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இன்டர்நெட் இல்லாத போது நம்ம வந்து email எப்படி பயன்படுத்துறது அப்படி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு email யூஸ் பண்ணுவோம். ஆனால் சில டைமுக்கு வந்துட்டு நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருப்போம். திடீர்னு வந்துட்டு நம்ம வந்து ஒரு மெயில் பண்ணணும். அப்போ வந்து நம்ம மொபைலில் வந்து நெட் இருக்காது. அதே சமயம் வந்துட்டு சிஸ்டத்துலேயும் வந்து நெட்டு கனெக்ட் பண்ண முடியாது. அப்படிலாம் பிரச்சனை வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம நெட் இல்லாதப்பயே நம்ம Gmail வந்து யூஸ் பண்ணிக்கிற வசதி வந்துட்டு க்ரோம் இருக்குது, அதாவது கூகுளில் இருக்குது. அந்த இது வந்து ஃபீச்சர் வந்து பாதி பேருக்கு தெரியாது. அது எப்படி நான் சொல்கிறேன். உங்களுடைய க்ரோம் ப்ரௌசரில் நீங்கள் உங்களோட இது வந்து மற்ற எந்த ப்ரௌசர்லையுமே ஒர்க் ஆகாது. க்ரோம் ப்ரௌசரில் மட்டும்தான் வந்து ஒர்க் ஆகும். நீங்கள் உங்கள் க்ரோம் ப்ரௌசர் போயிட்டு அங்கே செட்டிங்ஸ்னு ஆப்ஷன் இருக்கும்ல, மேலே வந்துட்டு மூணு டாட் இருக்கும். அந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிவிட்டு அங்கே வந்துட்டு ஆஃப்லைன் டேப்னு ஒரு அப்ளிகே ஆப்ஷன் இருக்கும். அங்கே வந்துட்டு ஆஃப்லைன் email பாக்ஸ்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் வந்துட்டு டிக் மார்க் பண்ணி நீங்கள் வந்துட்டு செட்டிங்ஸை சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு வர மெயிலை வந்துட்டு நீங்கள் ஆஃப்லைன்லேயே பார்க்கலாம். நீங்கள் வந்துட்டு புது மெசேஜ் மெயிலை வந்துட்டு நீங்களே ஆஃப்லைனில் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வசதி வந்து தொண்ணூறு நாளுக்கு மட்டும்தான். அந்த தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் திருப்பி நீங்கள் வந்துட்டு அந்த இது பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இந்த மெசேஜை வந்துட்டு ஆஃப்லைனில் பார்க்கும்போது எப்படின்னா mail dot google dot com அந்த இதில் தான் பார்க்க முடியும். இது இதில் வந்துட்டு என்னென்னா வர மெயிலை பார்க்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் ஒரு புதுசாக மெயிலை க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ணலாம். ஆனால் எந்த ஒரு டவுன்லோடும் பண்ண முடியாது. ஒரு அப் ஒரு இமேஜோ இல்லை ஒரு ஒரு சம்திங் ஏதோ ஒன்று டாக்குமெண்ட்டோ ஏதோ ஒன்று சம்திங், பட் டவுன்லோட்லாம் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் அங்கே இருக்க டெக்ஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் டைப் பண்ணி அனு சென்ட் பண்ணலாம். அங்கேருந்து வர மெசேஜை நீங்கள் வந்துட்டு போய் பார்க்கலாம். இது எல்லாமே ஆஃப்லைன் மோடில் இருக்குது. இது வரையும் யூஸ் பண்ணாதவங்க இந்த ஃபீச்சர்ஸ் வந்துட்டு க்ரோம் ப்ரௌசரில் இருக்குது. நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெட் இல்லாதப்போ email பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் வந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்காதீங்க. Okay friends, thank you.